வணக்கம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், திசை என ஒன்று இருக்கும். நம்முடைய ராசிக்குரிய நிறத்தில் உடை உடுத்துவது, அந்த நிறத்தில் ராசிக்கற்களை அணிந்து கொள்வது அல்லது அந்த நிறத்திலான பொருள் ஏதாவது ஒன்றை நம்முடனேயே வைத்துக் கொள்வது ஆகியன நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். 2024ஆம் ஆண்டில் ஒவ்வொருவரும் தங்களின் ராசியின் அடிப்படையில் எந்த நிறத்தை அதிகம் பயன்படுத்தினால் கிரகங்களின் மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மீண்டு நன்மைகளை அதிகம் பெறலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த நிறங்கள் நம்முடைய அதிர்ஷ்டத்தை மட்டுமின்றி தன்னம்பிக்கையையும் அதிகப்படும். ஜோதிட சாஸ்திரப்படி ஒருவரின் வாழ்வில் நடக்கும் விஷயங்களுக்கும் அவர்களின் எனர்ஜிக்கும் அவர்கள் பயன்படுத்தும் நிறங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொருவரும் தங்களின் ராசிக்கு ஏற்ற நிறங்களை தொடர்ந்து பயன்படுத்துவதால் பல நன்மைகளை அவர்கள் பெற வாய்ப்புள்ளது. நிறங்களுக்கும் நம்முடைய ஆராவிற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. நம்முடைய ஆராவிற்கு சாதகமான நிறங்களில் உடைகளை அணியும் போது நம்முடைய உடலும் மனமும் எனர்ஜியாக உணர்வதாகவும், சில குறிப்பிட்ட நிறங்களில் உடை அணியும் போது சோர்வையும் எதிர்மறை எண்ணங்களையும் உணர்வதாகவும் சொல்லப்படுகிறது. பிறக்கப் போகும் 2024ஆம் ஆண்டு நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள அனைவரும் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஜோதிட நிபுணர்கள் பலரும் 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை கணித்து பலன்களை சொல்லி வருகின்றனர். நம்முடைய ராசிப்படி 2024 இல் எந்த கோவிலுக்கு போய் என்ன வழிபாடு செய்தால் நன்மைகள் அதிகமாக நடக்கும், என்ன பொருள் வாங்கினால் நல்லது நடக்கும் என தெரிந்து கொள்ளத்தான் அனைவரும் ஆவலாக உள்ளனர். அப்படி 2024ஆம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த கலரை அதிகம் பயன்படுத்தினால் அதிக நன்மைகள் கிடைக்கும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். மேஷம். மேஷம் நெருப்பு ராசியாகும். இதனால் 2024 இல் இவர்கள் சிவப்பு நிறத்தை அதிகம் பயன்படுத்தினால் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் கிடைக்கும். சிவப்பு நிறம் உங்களை சுற்றி இருந்தால் உங்களின் நம்பிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கும். வடக்கு திசையை இந்த ஆண்டில் அதிகம் பயன்படுத்தினால் உங்களின் இலக்குகளை நோக்கி நீங்கள் எளிதில் உற்சாகத்துடன் முன்னேற முடியும். ரிஷபம். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஆக்கப்பூர்வமானதாகவும் உற்சாகம் நிறைந்ததாகவும் இருக்கும். உங்களின் பதற்றம், கவலைகள் குறைவதற்கு இந்த ஆண்டில் மஞ்சள் நிறத்தை அதிகம் பயன்படுத்துங்கள். மஞ்சள் நிறம் நாங்களுக்கு ஆன்மீக விழிப்புணர்வையும் தைரியம் மற்றும் நம்பிக்கையையும் கொடுக்கும். மிதுனம்.
2024ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மே மாதம் குரு பகவான் உங்களின் ராசியில் நுழைவது உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் செல்வாக்கை அதிகப்படுத்தும். இந்த ஆண்டில் சில்வர் நிறத்தை அதிகம் பயன்படுத்துவது உங்களின் அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தும். வெள்ளி நகைகளில் முதலீடுகள் அதிகம் செய்வது, வெள்ளி நகைகளை அணிவது உங்களுக்கு லாபத்தை தரும். கடகம். இந்த ஆண்டு உங்களுக்கு தெய்வ சக்தி பாதுகாப்பாக இருக்கும். மே மாதத்தில் வியாழன் உங்கள் ராசிக்கு 12 இல் நுழைவதால் ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். 2024ஆம் ஆண்டில் வெள்ளை நிற பொருட்கள், வெள்ளை நிற ஆடைகளை அதிகம் பயன்படுத்துவதால் தெய்வீக தன்மை உங்களை எனர்ஜியாக செயல்பட வைக்கும். சிம்மம். இந்த ஆண்டு தொடர்புகளை அதிகப்படுத்திக் கொள்வது நல்லது. லைட் ப்ளூ கலரை அதிகம் பயன்படுத்துவதால் மற்றவர்களுடன் நல்ல உறவை பாதுகாக்க முடியும். உங்களின் எண்ணங்களையும் மற்றவர்களுக்கு சரியாக புரிய வைக்க முடியும். மற்றவர்களுடனான தொடர்பு உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூகத்திலும் நல்ல மதிப்பை ஏற்படுத்தித் தரும். கன்னி. இந்த ஆண்டு முழுவதும் ஆற்றலும் அதிகாரமும் அதிகமாக உங்களுக்கு காணப்படும். இந்த ஆண்டு ஆரஞ்சு நிறத்தை நீங்கள் அதிகம் பயன்படுத்துவதன் மூலம் உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். இந்த நிறம் உங்களை எப்போதும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். இது மற்றவர்களுடனான உங்களின் உறவை பலப்பட செய்யும். துலாம். இந்த ஆண்டும் உங்களின் வளர்ச்சி தொடரும். தெற்கு திசையை அதிகம் பயன்படுத்துவதால் உங்களின் பாதையில் இருக்கும் தடைகள் விலகும். உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கு பிங்க் நிறத்தை அதிகம் பயன்படுத்துங்கள். இது உங்களை புத்துணர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் எப்போதும் வைத்திருக்க உதவும். விருச்சிகம். 2024ஆம் ஆண்டில் தந்திரமாக செயல்படப் போகிறீர்கள். ஆண்டின் பெரும்பான்மையான பகுதி மிகவும் அதிர்ஷ்டகரமாகவே உங்களுக்கு இருக்கப் போகிறது. உங்களின் அறிவுத்திறன், முடிவெடுக்கும் திறன் வெளிப்படும். இவற்றை சரியாக வழிநடத்திச் செல்வதற்கு ஊதா நிறத்தை அதிகம் பயன்படுத்துங்கள். ஊதா நிற பொருட்களின் மீதான உங்களின் முதலீடுகள் லாபகரமானதாக அமையும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் பல வகையும் அதிகாரங்கள் வரப்போகிறது. 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு தெளிவை தரப்போகிறது. சனி மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படப் போகின்றன. இந்த ஆண்டில் நீங்கள் இண்டிகோ நிறத்தை அதிகம் பயன்படுத்துவது உங்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்த சூழலையும் சமாளிக்கும் ஆற்றல் பிறக்கும். மகரம்.
மகர ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கப் போகிறது. இயற்கையுடன் சார்ந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை இன்னும் சிறப்பானதாக்கும். இந்த ஆண்டில் பச்சை நிறத்தை அதிகம் பயன்படுத்துவதால் உங்களுக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும். வீட்டிற்குள் செடிகள் வைத்து வளர்ப்பதும் சிறப்பாக இருக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களே, இனி தான வாழ்க்கை என்றால் என்ன என்பதை உணரப்போகிறீர்கள். ராகுகேது உங்களுக்கு அபரிமிதமான வலிமையை தரப்போகிறார்கள். உங்களின் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்க இளம் சிவப்பு நிறங்களை அதிகமாக பயன்படுத்தலாம். இந்த தைரியத்தின் மூலம் உங்களின் ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். மீனம். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு வலுவான அடித்தளம் அமைக்கும் ஆண்டாக இருக்கும். நீங்க இந்த ஆண்டில் அடர் மஞ்சள் நிறங்களை அதிகம் பயன்படுத்துவதால் நீண்ட நாட்களுக்கு உங்களுக்கு பலன் தரும் விஷயங்களை செய்ய உதவியாக இருக்கும். படிப்பு, வேலை, தொழில் என எதுவாக இருந்தாலும் நீங்கள் முன்னேற்றம் அடைந்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல நினைத்தால் அடர் மஞ்சள் நிறத்தை அதிகம் பயன்படுத்தலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.